உதாரணமாக வல்லிபுரம் கோவில் இருக்குதான். வல்லிபுரம் கோவில் உள்ளுக்கு புத்த பெருமானுடைய சிலுவர் தான் பெருசா இருக்கிறது. இந்த வல்லிபுரம் கோவில் உள்ளுக்கு இருக்கிறது பெருசா புத்த பெருமான். இந்த மாதிரி இந்த சைடில் மூந்தி காலத்தில் புத்த பெருமானுடைய விஹாரில் தான் இருக்கிறது. அந்த சிங்கள பேர் வந்து வலி வல்லிபுரம் கோவில் வந்து வெளிவிஹர மாதிரி தான் முந்தில நடக்கிறது.
இருந்தது.
இந்த மாதிரி
எந்த காலகட்டம் சொல்ல முடியுமா இருக்குமா? எந்த இயருக்குரியது வந்து சொல்கிற ஹிஸ்ட்ரி?
ஹிஸ்ட்ரி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு இருக்கு ஹிஸ்டரி இருக்குது. அந்த வல்லிபுரம் தம்ப சன்னச மாதிரி இருக்கிறது, ஹிஸ்ட்ரி இருக்கிறது. இந்த எல்லாம் ஹிஸ்ட்ரி தெரியாக்கள் தெரியும். இந்த எல்லாம் எழுதி இருக்கு ஹிஸ்ட்ரி. இது இந்த மாதிரி நாங்களுக்கு இந்த மாதிரி இது பிழையோ இது சரியோ எனக்கு சொல்ல முடியாது. இது அரசாங்கமும் வேற பெரிய ஆக்களுக்கு தான் இது எல்லாம் கிளியர் பண்ண முடியும். இனி நாங்களும் சும்மா சொல்ல முடியும் இது பிழை இது பிழை. இது நாங்கள் சாதாரணமாக இது எல்லாம் அரசாங்க அதிபரும் அரசாங்கத்தில் இருக்க பெரிய ஆக்களுக்கு சொல்லி இது.